எடப்பாடி தலைமை தபால் நிலையம் முன்பு எடப்பாடி சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவதூறாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் உத்தரவுப்படி சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவதூறாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதி திமுக சார்பாக எடப்பாடி நகராட்சியுள்ள தலைமை தபால் நிலையம் முன்பு திமுக நகர செயலாளர் பாஷா தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது அண்ணல் அம்பேத்கரை அவதூறாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டிக்கிறோம் எனவும், பாஜகவுடன் ரகசிய கூட்டணி வைத்திருக்கும் அதிமுகவையும் பாஜகவையும் நிராகரிக்கிறோம் என்றும் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல சங்ககிரி சட்டமன்ற தொகுதி திமுக சார்பிலும் சேலம் மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் தங்கமுத்து தலைமையில் அமித்ஷாவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது சேலம் மேற்கு மாவட்ட திமுக துணை செயலாளர் சம்பத்குமார், சுந்தரம், ஒன்றிய செயலாளர் பரமசிவம் உட்பட நகர, ஒன்றிய, பேரூர் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.